சமீப காலமா மும்பை இந்தியன்ஸ் அணியோட கேப்டனா பதவியேற்ற பாண்டியாவோட நடவடிக்கைகள் சரியில்லாத காரணத்தினால பலரும் விமர்சனங்களை வச்சுட்டு வராங்க. குறிப்பா குஜராத் டைட்டன்ஸ் அணி கூட நடந்த போட்டியில பாண்டியாவோட நடவடிக்கைகள் ரோஹித் சர்மா ரசிகர்கள் மட்டும் இல்லாம பொதுவான கிரிக்கெட் ரசிகர்களுமே அவர் மேல விமர்சனங்களை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இது குறித்து கைரன் பொலார்ட் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு அணியில நீங்க என்ன செய்யணும்ன்றதை திட்டமிட்டு முடிவெடுக்கணும். கடந்த சில வருஷங்களா குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக ஹர்திக் பாண்டியா நியூ பால்ல போலிங் போட்டாரு. அங்க அவர் நியூ பால்ல நல்லா ஸ்விங் பண்ணி போலிங் போட்டாரு. சோ இதனால முதல் ஓவரை போடுறது அவருக்கு ஒன்றும் புதுசு இல்ல. இதை நாங்க எங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்க தான் முயற்சி பண்ணோம். சோ அந்த முடிவுல எந்த ஒரு தவறுமே இருக்கிறதா நான் நினைக்கல. குறிப்பா எங்களோட அணியில எந்த முடிவும் தனிப்பட்ட முறையில எடுக்கிறது இல்ல. சோ முதல் ஓவரே அவர் போலிங்க போடுறது அவரோட தனிப்பட்ட முடிவுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஒரு டீமா நாங்க நிறைய பிளான்களை வச்சிருக்கோம். ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் எங்க என்ட்ரி கொடுக்கணும், ஒவ்வொரு போலரும் எங்க போலிங் போடணும்னு நாங்க கூடி டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த போட்டியில டாப் ஆர்டர்கள் அதிக நேரம் பேட்டிங் செஞ்சாங்க. கடைசியில எங்க கிட்ட 2 பவர் ஹிட்டர்கள் இருந்தாங்க. சமீப காலங்களில் டிம் டேவிட் பினிஷிங் செய்யறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஹார்திக் பாண்டியாவும் பினிஷிங் ரோல சிறப்பா செய்யக்கூடிய ஒரு பிளேயர். சோ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவங்கள ஒருத்தர் களமிறங்குவாரு. சோ இதனால நாங்க கலந்து பேசி தான் அந்த முடிவு எடுத்துமே தவிர ஹார்திக் பாண்டியா அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு சொல்றதுக்கு முற்றுப்புள்ளியை வையுங்கன்னு கைரன் பொலார்ட் தெரிவிச்சிருந்தாரு.